ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளின் மாற்றத்தினுடைய நேரத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்துதுங்க. அந்த மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் நன்மையாக இருக்குமா அல்லது தீமையாக இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது. அதில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது, அவங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துமா அல்லது தீமையை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சிந்தித்து செயலாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும், பயணங்களும் சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார ரீதியாக வலுவாகவே இருப்பீங்க. உங்களுடைய பணியிடத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் அடைவீங்க. சூரிய பகவானினுடைய அமைப்பால் வாழ்க்கை துணையுடனான உறவுல மகிழ்ச்சி நிறைந்திருக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே சமயம் சூரிய பகவானினுடைய மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்கக்கூடிய யோகத்தின் காரணமாக உங்களினுடைய சூழல் இனிமையானதாகவும் வேலையில் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் மன உறுதி அதிகரிக்குங்க. அதனால எந்த ஒரு முடிவையும் மிகச் சிறப்பாகவே எடுப்பீங்க. உங்களின் தனிப்பட்ட வளர்ச்சியும் அதிகரிக்கும். வாழ்க்கையில முன்னேற்றமும் உருவாகும். எல்லா பொறுப்புகளையும் சரியாக செய்து முடிக்க முடியுங்க. பண பரிவர்த்தனை செலவு விஷயங்கள்ல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களினுடைய செயல்பாடு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்த்த வகையில் லாபங்கள் உண்டாக பெறலாம். உங்களின் அபிமானங்கள் நிறைவேற்ற, அதாவது அபிமானங்கள், உங்களுடைய ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே நிறைவேற்றி கொள்வீங்க. உங்களினுடைய நண்பர்கள் அப்படி இல்லைன்னா உறவினர்களினுடைய நல் ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய விஷயங்களை அதிகமாக கற்றுக்கொள்ளவும் முடியுங்க.
உங்களின் நீண்ட கால இலக்குகளையும் அடைய முடியும். உங்களுடைய நிதி நிலை வளர்ச்சியும் நண்பர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களினுடைய லாபத்தை சரியாக சேமிக்க முயற்சி பண்ணுங்க. வருமானம் அதிகரிப்பதற்கான ஆதாரங்கள் உருவாகுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் சுப காரியங்களில் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். மூதாதையர்கள் சொத்துக்கள் தொடர்பாக உங்களுக்கு நன்மை நடக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மதிப்பு மிக்க பொருளை விளக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் செயல்படுவதும் அவசியங்க. பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பாக பணம் அதிகமாக செலவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மன அமைதி அப்படி இல்லைன்னா ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்திகரமாகவே இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களினுடைய திறமையால பணியிடத்துல நட்பு கலப்புறவங்க. வம்பு வழக்குகள்ல இருந்து விலகி இருக்கவும் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுகபோகங்களுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாமர்த்தியமாக செயல்படுவதும் செலவுகளை குறைக்கிறதும் ரொம்ப அவசியம். தடைப்பட்ட அரசு பணிகள் வேகமாக நடைபெறும். தொழில் செய்யக்கூடியவர்கள் விரிவாக வாய்ப்புகள் இருக்க. நிதி நன்மைகள் உண்டாக பெறுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உருவாகும், நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் சோம்பலை கைவிட்டு கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தெளிவான புரிதலுடனும் இலக்குடனும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் சில நேரங்களில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியை நீங்கள் தொடங்குவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. இழந்த பொருள் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் தொடர்பாக நல்ல முடிவுகள் ஏற்படுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் சில நேரத்தில் அலைச்சலும் தேவையற்ற அவதூறுகளும் ஏற்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. கவலைகள் அவ்வப்போது தோன்றுமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி ஸ்திரத்தன்மை உங்களுடைய வேலையில ஏற்படும். வெளியூரில் இருப்பவர்களுக்கு சொந்த ஊர் திரும்பவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பீங்க. தேவையில்லாமல் பிறரின் விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் தலையிட வேண்டாம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படுங்க.
எதிரிகளால் வேலையில் சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய திறமையால் அதை சரிகட்டி விடுவீங்க. உங்களினுடைய தகுதிக்கு ஏற்ப வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அனுபவம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத உணர்ந்து செயலாற்ற வேண்டியது முக்கியம். ஏன்னா கிரக அமைப்பு உங்களை பார்த்தீங்க அப்படின்னா அவமானத்திற்கு உள்ளாக்கும்படியான சூழ்நிலைகளை உருவாக்கத்தான் செய்யும் இந்த காலகட்டத்தில். அதில் இருந்து நீங்கள் உஷாராக தப்பித்து கொள்வது உங்களுடைய முடிவுகளில் இருக்கிறது. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறதுல இருக்குது. எந்த நேரத்தில் என்ன முடிவை எடுக்கிறீர்களோ அப்படிங்கிறத பொறுத்தும் அமைகிறது. அதனால் எந்த விஷயமா ஒரு கடுகளவு விஷயமாக இருந்தாலும் தீர சிந்தித்து ஒரு முடிவை எடுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு செயல்லையும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி தீர ஆலோசிக்காமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே அகலக்காலும் வைக்க வேண்டாம். இது எல்லாமே உங்களுக்கு அவமானங்களை தேடி தரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியங்க. அதே மாதிரி சேமிப்புகளில் கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா தெய்வ காரியங்களில் கவனத்தை செலுத்துவீங்க. பெற்றோரினுடைய உடல்நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்களிடம் உங்களினுடைய மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்குங்க. நிலம் வீடு சம்பந்தமாக இருக்கக்கூடிய முயற்சிகள் கைகூட ஆரம்பிச்சிடும். பெண்களால் அனுகூலங்கள் ஏற்படலாம். புதிய வேலை கிடைக்கப்பெறுவீங்க. வேலையில் உள்ளவர்களுக்கு நிரந்தரமாக வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் வியாபாரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சிறப்பாக நடைபெறும். இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பின் வாயிலாக மட்டும்தான் உங்களால் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தங்களது திறமைகளை காட்ட வாய்ப்புகள் வந்து சேருங்க. சரியாக அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் வந்து சேரலாம். மாணவர்கள் கல்வியில தேர்ச்சி அடைவாங்க. தடைபட்டு பாதியில நின்ற தொழில் கட்டுமானம் தற்போது முடிவடையும். அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளை வசமாக்கும் நூதன கவர்ச்சி தெரிய ஆரம்பிச்சிடுங்க. அனைவரும் உங்கள் வழிக்கு வருவாங்க. எதையுமே தைரியத்துடன் செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நன்மை தீமை அப்படின்ட்டு கலந்தவாறே பலன்கள் கிடைக்க பெற்றாலும் சில விஷயங்களில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியதும் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது புதியதாக நீங்கள் ஒரு முயற்சிகளை மேற்கொள்கிறீங்க, இல்லை புதிய சிந்தனைகளை வந்து உங்களுடைய தொழிலையோ இல்லை வியாபாரத்திலையோ வந்து ஈடுபடுத்துகிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது சரியாக வருமா அப்படிங்கிறத வந்து நல்ல ஆலோசனை பண்ணி நீங்கள் செய்ய வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி திடீர் செலவுகள் ஏற்படும், சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இந்த மாதிரியான செலவினங்கள் வந்து மற்றொரு புறம் வந்து கொடைச்சலையும் உங்களுக்கு உண்டு பண்ணலாம். அதே போல் குடும்பத்தில் உறவினர்களுடன் வந்து கருத்து வேறுபாடுகள் உண்டாகும், இல்லை பிரச்சனைகள் எழலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவினர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் வார்த்தைகளில் உபயோகிக்கும் போதும் வந்து கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வீட்டில் இருக்க பொருட்களை வந்து கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. சொத்து விவகாரங்கள் கவனமாக இருக்க பாருங்க. அதே போல் வந்து நண்பர்கள் உறவினர்களிடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா கருத்து வேறுபாடுகள் வந்து இந்த நேரத்தில் உருவாக செய்யும். அதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா சில பல நஷ்டங்கள் இல்லை அவமானங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். என்னென்ன விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறத அறிந்து அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளணும். பாதகமான விளைவுகளில் எவ்வாறாக நழுவி செல்ல வேண்டும் அப்படிங்கிறதையும் திட்டமிட்டு செயல்பட பாருங்க.